வணக்கம். Law of attraction, law of manifestation நிறையா கேட்டிருப்போம். அதை அறுபது செகண்டு போதும் உங்கள் ஆழ் மனசில் ஒரு விதை விதைக்கிறதுக்கு. அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நெவில் கோடார்ட் அவர் சொன்னது தான் இது. நம்ம வெளி மனசு இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளை வந்து எது மற்றவங்களோட எண்ணங்களை எல்லாம் போட்டு நீங்கள் நல்லா வேலை செய்கிறீங்க, அறிவு இருக்குது, புத்தி இருக்குது, உங்களுக்கு அதுக்கு தேவையான திறமை இருக்குது, இருந்தாலும் உங்களால் வெற்றி காண முடியல. எதனால்? அந்த ஆழ் மனசில் சில ப்ரோக்ராமிங் இருக்குது. அடுத்தவங்க சொல்லி சின்ன வயசுலேருந்து கேட்டோமோ அல்லது நம்மளே ஒரு தாழ்வான ஒப்பீனியன் நம்மளை பற்றி உருவாக்கிட்டோமோ என்னன்னே தெரியல. இப்போ அந்த அனலிசிஸ்க்கெலாம் போவேணாம். அறுபது செகண்டில் எப்படி இதை மாற்றி அமைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ரீப்ரோக்ராம் பண்ண போகிறோம், நம்ம ஜெனட்டிக் கோடையே மாற்ற போகிறோம், நம்ம டிஎன்ஏவே மாற்ற போகிறோம். அறுபது செகண்டு போதும். அந்த தூங்கிறதுக்கு முன்னாடி, இப்போ இங்கே நல்லா கவனிங்க, தூங்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு படுத்துட்டு பாடியை நல்லா ரிலாக்ஸ் பண்ணணும். பாடி ரிலாக்ஸ் பண்ணுறோம், நல்லா நீட்டாக ஆழ்ந்த மூச்சு உள்ளார இழுத்து வெளியில் விடுங்க, ஆழ்ந்த மூச்சு உள்ளார இழுத்து வெளியில் விடுங்க. ரிலாக்ஸ் ஆனவுடனே உடம்பு தான் ரிலாக்ஸ் ஆகணும், ஆனால் மனசு தூங்கக்கூடாது. அப்போ ஏன் தெரியுமா? அந்த நிலையில தான் உடம்பு ரிலாக்ஸ் ஆகி மனசு விழிக்கு அந்த நேரம் அந்த நேரத்தில் நம்ம வந்து மனசு வந்து சப்கான்ஷியஸ் ஆழ் மனசுக்கு போயிடுது. ஆழ் மனசுக்கு போகுது இல்லையா, அப்போ வேறு டிஸ்ட்ராக்ஷன் கிடையாது, மற்ற எந்த தொந்தரவும் இல்லை. இப்போ அது வந்து அதே சமயம் அது அலர்ட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சொல்ல போகிற ரீப்ரோக்ராமிங்கை நம்மளால் பண்ண முடியும். அதுக்கு பார்க்கலாம், வேணா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு நீங்கள் ஒரு அழகான ஒரு பீச்சு இமேஜின் பண்ணுங்கள். பெட்டில் படுத்துக்கிட்டு பீச்சில் அமைய அலை வருது, அவ்வளோ கும்பலெலாம் இல்லை, நீங்கள் வந்து அங்கே படுத்திருக்கிறீங்க, அந்த தண்ணி வந்து காலை தொட்டு தொட்டுட்டு போகுது. அது மாதிரி மனசில் எண்ணங்கள் வந்தால் பரவாயில்ல, அது பிளாங்க் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, மனசு வந்து அலர்ட்டாக இருக்கணும். அதனால் ரிலாக்ஸ் ஆகிடுது இல்லையா? அப்போது வந்து பிளாங்க் ஆக வேண்டாம், அலர்ட்டாகவே இருக்கணும். நீங்கள் வந்து இப்போ மனசில் திருப்பி ஆஃபீஸ் குழப்பம், ஐயோ அந்த வேலையை முடிக்கலையே, இந்த வேலை முடிக்கலை அப்படின்லாம் அதுக்கெல்லாம் போயிடக்கூடாது. மற்ற எல்லா இதுலேயும் வந்து லாக் பண்ணி அதுலேருந்து விட்டுட்டு உங்களுக்குன்னு ஒரு புனிதமான ஒரு இடத்த உருவாக்கியிருக்கீங்க. இந்த இடத்துல உங்களுக்காக நீங்கள் ஒரு அறுபது செகண்ட் பேச போகிறீங்க. இது நம்மளுடைய ஆழ் மனசை ஒரு வழிகாட்டுதலுக்காக நம்ம பண்ண போகிறோம். இது மற்ற எதுவும் வரக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. தூங்கக்கூடாது. மனசு வந்து உடம்பு ரிலாக்ஸாக இருக்கணும், மனசு வந்து ஆனால் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். இப்போ தான் நம்ம சொல்ல போகிறோம். என்ன சொல்ல போகிறோம்? I am worthy of everything I desire. நம்ம முன்னாடி நினச்சிருக்கோம், இவ்வளோ வாழ்க்கையில் இது இது வேணும், எனக்கு ஃபைனான்ஸில் இப்படி இருக்கணும், நல்ல வீடு கட்டணும், குடும்பத்துக்கூட எல்லாம் ஜாலியாக ஒரு எல்லோரும் ஊருக்கு போகிறாங்க, வெக்கேஷன் போகிறாங்களா, நானும் வெளிநாடெல்லாம் கூட்டிகிட்டு போகணும் என் குடும்பத்தை. இதே மாதிரி நிறைய கனவுகள் வச்சுருப்பீங்க. வையுங்க. அந்த கனவுகள்லாம் ஏன் அடைய முடியலன்னா, நம்மளுக்கு எங்கே இந்த சந்தோஷம்லாம் இருக்க போகுது, நம்ம வாழ்க்கையே வெறும் போராட்டம், இந்த மாதிரி ஒரு கண்ணா பின்னான்னு ஒரு எதிர்மறை எண்ணம் வந்து நம்மளை எப்போ பாரு தடுத்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் தான் தூக்கி போட போகிறோம். ஓகே, அதை எப்படி தூக்கி போடுறோம்? இப்போ சொல்ல போகிறோம், மனசுக்கு சொல்ல போகிறோம். I am worthy of everything I desire. நான் ஆசைப்படுறதுக்கெல்லாம் எனக்கு தகுதி இருக்குது. Abundance flows to me effortlessly. அவருடைய வார்த்தையே நான் சொல்கிறேன், நான் அப்புறம் தமிழில் சொல்கிறேன். Abundance flows to me effortlessly. எனக்கு வாழ்க்கையில் வளம், ஒரு நான் கஷ்டப்படாமல் அது என்ன நோக்கி தானாக வருது. I am successful in all that I do. நான் எந்த வேலையை எடுக்கிறேனோ அதில் வெற்றி காண்றேன். My life is filled with peace, joy and prosperity. எனது வாழ்க்கை அமைதி, சந்தோஷம் அண்ட் அபரிமிதமான ஐஸ்வர்யத்தால் நிரம்பி இருக்கு. Thank you God for this beautiful life. இந்த சந்தோஷமான வாழ்க்கைக்கு, இந்த அழகான வாழ்க்கைக்கு கடவுளே நன்றி. இதை சொல்கிறீங்களா? ம் For this beautiful life unfolding perfectly for me. இந்த சென்டென்ஸ் சரியாக ஃபுல்லாக சொல்லாமல் விட்டுட்டேன். Thank you God for this beautiful life unfolding perfectly for me. கடவுளே, இந்த அழகான வாழ்க்கை என் கண் முன்னால் விரிந்து வர்றது, அதுக்கு நான் நன்றியை சொல்கிறேன் இப்படின்னு சொல்லணும். இப்போ சொல்லும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு எமோஷனோட மனசில் நினைங்க. ஒரு எமோஷன், அந்த இன்டென்ஷன், அதில் வந்து இன்டென்ஷன் வந்து எனக்கு நான் நினச்சதுக்கு எல்லாத்துக்கும் நான் தகுதி ஆனவன் ஆனவன் தகுதி எனக்கு தகுதி இருக்குது. திருப்பி திருப்பி நம்ம மனசுக்குள்ளார அது போய் ஆழ் மனசில் போய் பதியணும். அப்போ தானே நம்மளால் வந்து அந்த பழைய எண்ணங்களை மாற்ற முடியும். என்னால் வந்து நான் இதுக்கு தகுதியானவன், என்னை நோக்கி சகல ஐஸ்வர்யங்களும் என்னை நோக்கி வருது. ஒரு நான் அதுக்காக கஷ்டப்படு. சில பேர் அன்றைக்கி கூட நான் ஒரு வெபினார் வச்ச போது கூட I have always I have to struggle madam to attain anything in life. ஏன் இதே சொல்லி சொல்லி தான் நம்ம நம்ம என்னத்தை நினைக்கிறோமோ அதுவே தான் நம்மளுக்கு திருப்பி வரும். What you sow so you reap. உங்கள் மனசில் அந்த எண்ணத்தை போடவே இருக்கும்போது உங்கள் மனசு அதை தான் அட்ராக்ட் பண்ணுது. ஓகே, அதனால் அதை நம்ம வந்து கட் பண்ணுறோம். நான் எது செஞ்சாலும் அதில் நான் வெற்றி அடைகிறேன். என்னுடைய வாழ்க்கை வந்து அமைதி, சந்தோஷம், சகலவித ஐஸ்வர்யங்களையும் நிறைந்திருக்கு. இந்த அழகான வாழ்க்கை என் கண் முன்னால் எனக்கு விரிஞ்சு தெரியறதுக்கு கடவுளே உங்களுக்கு நன்றி. இதை தான் சொல்லணும். இப்போ நீங்கள் இதை சொல்லும் பொழுது, ஆமாம், பின்னாடி ஒரு சின்ன குரல் கேட்குதா, தலையை மண்டைக்குள்ளார ஒரு கொடைய குடைச்சல் இருக்குமே, ஆமாம் இது வரைக்கும் எங்கே வந்துச்சு, இப்போ புதுசாக இப்போ வந்துட போதான்னு ஒரு குரல் வந்தால் அதை சைலன்ஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் வர விடாமல் இருந்ததுக்கு நான் தான் காரணம். நான் தான் நான் என்னை பற்றி தப்பாக நினச்சிட்டேன். இப்போ தான் தெரியுது எனக்கு நான் வந்து எவ்வளோ தகுதியானவள், எவ்வளோ உயர்ந்தவள், எல்லாத்துக்கும் எனக்கு தகுதி இருக்கிறது இப்போ தான் நான் உணர்ந்திருக்கேன். அதனால் எனக்கு கட்டாயம் கிடைக்கும். நீ சொல்லிட்டெல்லாம் போதும், thanks. அந்த அந்த வார்த்தைக்கு அந்த சின்ன வாய்ஸ் கேட்குது இல்லை, தேங்க்யூம்மா, நீ எனக்கு சொன்னது வரைக்கும் போதும். ஆனால் இது என் இனிமேட்டு என் வாழ்க்கை என் வழியில் தான் நடக்கும். என் வாழ்க்கை என் எண்ணப்படி நான் நினைக்கிற மாதிரி தான் நடக்கும். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் எப்படியோ போட்டோம். இனிமேட்டு நான் கட்டாயம் எனக்கு எல்லாத்துக்கும் நான் தகுதி இருக்குது, நான் கிடைக்கும் எனக்கு. நான் எது செஞ்சாலும் என்னுடைய லைஃப்பில் வந்து நான் வாய்ப்புகளை நான் வரவேற்கிறேன். தானாக வருது எனக்கு வாய்ப்பு. எனக்கு வெற்றி அடையணும், நான் இது ஒரு குறிக்கோள் அடையணும்னு நான் நினச்சிட்டேன்னா, இனிமேட்டு நான் நினச்சிட்டு பிரபஞ்சத்திட்ட சொல்லிட்டேன்னா இனிமேட்டு வந்து அது எனக்கு ஈஸியாக வரும், நான் கஷ்டப்படாமல் வரும்.
நான் இது ஏன்னா இனிமேட்டு வந்து இப்போ தான் நான் என்னை பற்றியே உணர்ந்திருக்கிறேன். கடவுளுக்கு வேறு நன்றி சொல்லும் பொழுது இது வந்து நம்ம யூனிவர்ஸ், அந்த பிரபஞ்ச சத் சக்தியானது நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோன்னு புரிஞ்சுக்கும். ஓகே, இதுதான் இனிமேட்டு இந்த குழந்தை பெண்ணோ ஆணோ இவங்க தான் இனிமேட்டு இவங்க இதை தான் வேண்டுறாங்க, அப்போது இதை கொடுப்போம் அப்படின்ட்டு உங்களுக்கு அது ஆப்பர்ச்சுனிட்டிஸாக காமிக்கும் கண்ணு முன்னாடி. ஒரு டவுட்டு கொஞ்சம் கூட வந்தால் கூட என்ன பண்ணுறது? ஏன்னா நம்ம தான் நம்மளை பற்றியே தப்பாகவே நினச்சிட்டே இருந்துட்டோமே, நம்மளுக்கு ஒரு டவுட் வந்துட்டால் இப்போ எப்படி அதை சரி பண்ணுறது? அதுக்கு ஒரு ரீரைட் பண்ணுறதுக்கு ஒரு வார்த்தை வச்சுக்கலாம். அவர் சொல்கிறது ஃப்ளோ. ஃப்ளோன்னு சொல்லுங்கள். மனசில் எங்கே டவுட் வரும்போது ஃப்ளோன்னு சொல்லுங்கள். இல்லாட்டி கட் கட்டுன்னு சொல்லுங்கள். அந்த தாட்டை கட் பண்ணிவிடு, அதோடு நிறுத்திடு அப்படின்னு சொல்லுங்கள். கட் ஆகிடும். ஆனால் ஒரே ஒரு நாள் ராத்திரி சொல்லிவிட்டு இது வருமா? வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஆழமாக சொன்னீங்கன்னா, அப்படி சொல்லலைன்னா பரவாயில்லை. ஒரு ஏழு நாள் தொடர்ச்சியாக சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் புது புது வழிகள் உங்களுக்கு கண்ணில் புலப்படும், கட்டாயம் புலப்படும். அப்போ பாருங்கள், கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக கொஞ்சம்னா கூட நம்பிக்கை குறையாமல் ராத்திரி படுத்துட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு தூக்கத்துலேருந்து ஒரு விழிப்புணர்வும் இருந்துட்டு மற்ற எந்த விஷயம் இந்த மொபைல் ஃபோனு அது எதுவும் பக்கத்தில் இருக்கவே கூடாது. அலர்ட்டு அதில் டொயின் டொயின்னு ஒரு சவுண்டு வரும், நீங்கள் உடனே போய் அதில் என்ன வருதுன்னு எடுத்து பார்க்குறதுக்கு போயிடுவீங்க. இது நம்மளுக்காக, நம்ம வாழ்க்கைக்காக நம்ம செய்ய போகிற ஒரு ஒரு புனிதமான செயல், ஒரு புனிதமான ஒரு இடத்த உருவாக்கி நம்ம அந்த இடத்துல செய்ய போகிறோம். அங்கே எந்த டிஸ்டர்பன்ஸும் யாருக்குமே அதில் நுழைய அதிகாரம் கிடையாது. அறுபது செகண்டு இந்த அஞ்சு சென்டென்ஸு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ அதை நீங்கள் நினச்சி உங்கள் மனசையே நீங்கள் ரீப்ரோக்ராம் பண்ணிடுறீங்க. உங்கள் ஆழ் மனசில் இந்த ஃபார்முலா ஒன்னை ஏற்றிடுறீங்க. இனிமேட்டு வெற்றியெல்லாம் உங்களுக்கு தான். செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாது. நம்மளுக்காக ஒரு நிமிஷம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியாதா? அதுக்கு முன்னாடி ஆனால் உடம்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி இது பண்ணணும். ஓகே, ஒருவேளை உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ண கஷ்டமாக இருக்கா? எப்போ இன்னொரு நாங்கள் வந்து சாந்தி ஆசன் பண்ணுவோம். அதை முன்னாடியெல்லாம் சவாசன் சொல்லுவாங்க, இப்போல்லாம் அதெல்லாம் அப்படி வேணாம், சாந்தி ஆசன் சொல்லுவாங்க. அதாவது கால்லேருந்து ஆரம்பித்து தலை வரைக்கும் வந்துட்டு திருப்பியும் கால் வரைக்கும் போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணுறது. அதில் வந்து ஸோ ஒரு சிலர் ஸ்கூல் ஆஃப் தாட்டில் சொல்லுவாங்க, வெறுமனே ரிலாக்ஸ் ஆக ஒரு தடவை நல்லா இறுக்கி எல்லாம் ஒவ்வொரு மசிலையும் அழுத்தி பிடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. கிரியா யோகாவில் அப்படி சொன்னாங்க. அதை மாதிரி பண்ணுங்கள். அதாவது ரிலாக்ஸ் ஆகிட்டே இருக்குது, காலிலேருந்து ஆரம்பித்து என்னுடைய ஒவ்வொரு மசிலும் ரிலாக்ஸ் ஆகுதுன்னு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அப்படி தலை வரைக்கும் வந்துட்டு திருப்பியும் போகுதுன்னு வைங்களேன், திருப்பி ஒவ்வொரு மசிலாக ரிலாக்ஸ் ஆகிறேன், நான் ரிலாக்ஸ்டாக இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது திருப்பி புத்தி அங்கே எங்கே போகுதா, அப்போ ஒரு தடவை ஃபிட்ஸ் எல்லாத்தையும் டைட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க. உங்களால் பண்ண முடியும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் வர சந்தோஷத்துக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், போதும். நெவில் கோடாருக்கும் நானும் thanks சொல்கிறேன். நீங்களும் முடிஞ்சால் அவருக்கும் ஒரு thanks சொல்லிவிடுங்களேன். பாய்.